Hi, welcome to Kalpana Keshi kitchen. Kalpana Keshi கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பை தான் வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம், பூண்டு, உரிச்சு வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம். நாங்கள் எண்ணெய் சேர்க்க மாட்டோம். எண்ணெய் சேர்த்தா பொங்கி வழிஞ்சிடும். இதெல்லாம் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு ஆன் பண்ணி விட போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கணும். இது தாளிக்க தேவையான பொருட்கள், ஜீரகம் எல்லாமே இருக்குது. தாளிக்க தேவையான பொருட்கள் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கணும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் அரிஞ்சு வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸ் தக்காளி, மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையுமே இப்போ சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சாம்பார் தூளியும் மிளகாத்தூளையும் நல்லா போட்டு வதக்கணும். அடுத்தது முருங்காவையும் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ கரைச்சி வச்ச புளியை இது கூட சேர்த்துட்டு பருப்பை கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் சாம்பார் சூப்பராக எம்மியாக வரும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச மாங்காவையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லா தூளோட பச்சை ஸ்மெல்லும் புளியோட பச்சை ஸ்மெல்லும் போனதுக்கு அப்புறமா பருப்பு வேக வச்ச பருப்பை நீங்கள் சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். இந்த குழம்பே எங்களுக்கு போதும். லாஸ்ட்டாக இல்லை கடுகு சீரகம் தாளிச்சு கொண்டா சூப்பரான எம்மியான சாம்பார் ready. Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.